TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். pradeep ranganathan ஆல்ரெடி கோமாளியில் ஒரு டைரக்டராக அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. அந்த ஷார்ட் ஃபிலிம்லேருந்து அந்த கோமாளி வரையும் அந்த ஒரு பாத் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏஜிஎஸ் மாதிரியான ஒரு நிறுவனத்தை வச்சு ஒரு ஹீரோவாக லவ் டுடே பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். கோமாளியில் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க கை கொடுத்தாங்க, ஒரு டைரக்டராக ப்ரூவ் பண்ண முடிஞ்சது. அண்ட் ஒரு டைரக்டர் கம் ஹீரோவாக ஏஜிஎஸ் நிறுவனம் கை கொடுத்தாங்க, அவர்னால ஒரு ஹீரோவாகவும் ப்ரூவ் பண்ண முடிஞ்சது. இப்போ ஒரு டிரெக்டருங்க அப்படிங்கிறப்போ ஓகே, ஆனால் ஒரு ஹீரோவாக அவர் வராருங்கிற பட்சத்தில் ஏகப்பட்ட ட்ரோல்ஸ், இவரெல்லாம் யார் பார்ப்பாங்க, யார் வேணாலும் ஹீரோ ஆயிடலாமா, ஒரு டிரெக்டராக ஹிட் கொடுத்துட்டா ஒரு ஹீரோவாக எப்படி இந்த நிலைநாட்டிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட கருத்துக்கள் படம் ரிலீஸ் ஆகிற வரையும். படம் வெளிவந்த உடனே எல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அந்த ஒரு கான்டென்ட் தான் ஹீரோங்கிறது லவ் டுடே பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்குமே. இப்போ pradeep ranganathanுடைய அடுத்த பரிமாணம், இப்போ வந்து அவர் ஒரு டிரெக்டராக ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து ஒரு ப்ரொடக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னாலுமே, இல்லை ஒரு ஹீரோவாக ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து ஒரு ப்ரொடக்ஷனை சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே கண்ணை மூடிட்டு அப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட்டை அவர் செட் பண்ணி வச்சிட்டார் அவருக்குன்னு. இப்போ அடுத்து pradeep ranganathan எந்த மாதிரியான ஒரு பரிமாணம் எடுக்க போறாருங்க பார்க்கும்போது ஒரு ஹீரோவாக அவர் வந்து களத்தில் இறங்க போகிறாரு. தன்னுடைய காலேஜ் சீனியர் காலேஜில் இருக்கும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இவரும் போய் நின்றுருக்காரு. ஃப்ரேமில் வந்து ஒரு சீன் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரேமில் நின்ன உடனே நீ வந்து நேரில் தான் பார்க்கறதுக்கு சுமாராக இருக்கிற, ஆனால் ஃப்ரேமில் ஒரு சினிமாட்டிக் ஃபேஸ் இருக்குது உனக்கு, ஒரு நல்லா இருக்கிற பார்க்கறதுக்கு அப்படின்னா அப்போவே ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர் அப்படியே வச்சுட்டு இப்போது அதே பர்சன் டைரக்டர் ஆகிட்டாரு. ஓமை கடவுளே அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை அசோக் செல்வன் வச்சு டைரக்டும் பண்ணிட்டாரு. அந்த டைரக்டர் கூட நம்மளுடைய டைரக்டர் கம் ஹீரோவான pradeep ranganathanும் இணைஞ்சிருக்காரு. படத்துடைய அந்த டைட்டில் ரிலீஸ், இந்த டீசர் ரிலீஸ்லாம் அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு ஒரு வீடியோ மாதிரி பண்ணியிருக்காரு. காலேஜ்லேயே ஒரு நின்று உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரியும் மொபைல் நோண்டிட்டு இருக்கும்போது அந்த ப்ரொஃபஸர் வந்து பார்த்துட்டு வெளியே போன்னு சொல்கிற மாதிரி, வெளியே வந்தோடனே சம்திங் ஒரு காலேஜில் ஒரு ஃபன்னியான பையன், கொஞ்சம் யாருக்கும் அடங்காமல் பார்க்குறவங்களெல்லாம் கலாய்ச்சிட்டு அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அந்த ஹேர் ஸ்டைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேர்லியாக, அந்த காஸ்டியூம்லாம் ரொம்ப மாடர்னாக போட்டுட்டு ஒரு ஃப்ரீக்கியான ஒரு பர்சன் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் தான் pradeep ranganathan இருந்தார். அண்ட் டக்குன்னு அர்ச்சனா கல்பாத்திக்கிட்டு இருந்து ஃபோன் வர மாதிரியும், இந்த மாதிரி எல்லாமே ஓகேவா, இவர் வந்து அட்வான்ஸ் கேட்குற மாதிரியும், அவங்க அட்வான்ஸ் கிரெடிட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ், அதாவது ப்ரொடியூசர் யாருங்கிறத அந்த வீடியோவில் அவங்க கன்வே பண்ணிட்டாங்க. அண்ட் டிரெக்டர் யார் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் அவங்க கன்வே பண்ணிட்டாங்க. அண்டு இந்த டைட்டில், அந்த படத்தோட பேர் dragon ஆக்சுவலி. அண்ட் அர்ச்சனா கல்பாத்தியை வச்சு அந்த உங்களுக்கு ஒரு ஃபயரான ஒரு டைட்டில் தானே எதிர்பார்த்தீங்க, ஸோ அந்த மாதிரியான ஒரு டைட்டில் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த dragon அப்படிங்கிற ஒரு டைட்டில் அர்ச்சனா கல்பாத்திக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தர மாதிரி அந்த ஒரு டைரக்டர் சைட்லேருந்து அந்த டீம்லாம் சேர்ந்து நீங்கள் கேட்ட ஃபயரான டைட்டில் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த dragon அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த நெருப்புலேயே வர மாதிரியான ஒரு செட்டப்லாம் பண்ணி அந்த டைட்டில் ரிலீஸுமே ஒரு வீடியோ மாதிரி ஒரு சூப்பரான கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு ஹைப் ஆகுது அப்படின்னா, கண்டிப்பாக pradeep ranganathan வந்து அந்த கான்டென்ட் செலக்ட் பண்ணும்போது ஆடியன்ஸோடைய பீட்டை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு மட்டும் பிடிச்சா பத்தாது, நம்மளை பார்க்குறவங்களுக்கும் அது பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸில் தான் pradeep ranganathan ஒவ்வொரு ஸ்க்ரீன் பிளேயுமே எடுத்து வைப்பாருங்கிறது கோமாளிலேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். லவ் டுடேல இன்னொரு டைம் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. கண்டிப்பாக அடுத்த படத்துலையுமே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ஸ்டோரியில தான் அவர் கை வச்சிருப்பாருங்கிறத கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லலாம். அண்ட் யங்ஸ்டர்ஸ் அந்த கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் pradeep ranganathan ஏகப்பட்ட எலிமெண்ட்ஸை படத்தில் ஆட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தெரியும். அண்ட் ஓமை கடவுளே நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட்லாம் வந்து கொஞ்சம் ஃபேண்டஸியாக யோசிச்சு பார்த்துருப்போம். பட் அது வந்து ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணும்போது எவ்வளோ ப்ராக்டிக்கலாக ப்ரெசென்ட் பண்ணணும், அது எந்த மாதிரியான கேஸ்டிங் இருக்கணும், இது எல்லாமே யோசிச்சு பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் காம்போ ஜாயின் ஆயிருக்கு. லைக் காலேஜில் கண்ட கனவுங்கிறது பழிக்கும்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம் தான் அது. அண்ட் அர்ச்சனா கல்பாத்தி ஆல்ரெடி லவ் டுடேல ஒரு மினிமல் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்த கான்டென்ட் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்கிற நம்பிக்கையில் இவர் வந்து ஹீரோவாக பண்ணாலும் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் அர்ச்சனா கல்பாத்தி இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் அரௌண்ட் 100 crores கிட்ட கலெக்ஷன் ஆயிடுச்சுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக தேட்டரில் ரன் ஆச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா தேட்டரில் மக்கள் வந்து படம் பார்க்குறாங்கங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தின ஒரு படம் அது. லைக் தேட்டரில் வந்து ஒரு நல்ல கான்டென்ட் கொடுத்தா கண்டிப்பாக மக்கள் வருவாங்க. அதாவது ஆக்சுவலாக அவர் ஏம் பண்ணது இந்த காலேஜ் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் தான், யங்ஸ்டர்ஸ் தான், 20 to 30. ஆனால் படம் பார்க்க வந்தது எல்லா கேட்டகரியுமே, ஈவன் 50+ வந்து பார்த்துட்டு அவங்க கூட எனக்கு இது கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறாங்கிறப்போ அந்த ஒரு நேச்சுரலான விஷயம், அதாவது நம்ம ரொட்டீனில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழகாக பாயிண்ட் பண்ணி நம்மளே நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம், அதை பாயிண்ட் பண்ணி ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறது pradeep ranganathanக்கு ஒரு கை வந்த கலை. ஸோ இந்த படத்துலையுமே தாராளமாக டிராகன்லேயும் அதே மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் புதுசாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக pradeep ranganathan இதில் பண்ணல அப்படிங்கிற அந்த டீசர், இந்த title announcement video, project announcement video இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஜாலியான ஒரு ஸ்கிரிப்ட். கண்டிப்பாக அதில் லவ் இருக்கும், அதில் ஒரு சின்ன ஒரு ஃபன் இருக்கும், காலேஜ் போர்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம், அதில் இருக்கும். பட் ஸ்டில் ஒரு யூனிக்கான ஒரு டச் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு டேரக்டர் இந்த ப்ராஜெக்ட் இன்வால்வ் ஆகிறாங்க. இப்போ ரெண்டு டேரக்டருடைய கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வீடியோவில் நம்மளால் பார்க்க முடியும். அண்ட் இதை தாண்டி படத்தில் எந்தெந்த மாதிரியான கேஸ்டிங் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே போக போக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அண்டு இந்த மேலே தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மே அப்படிங்கிறப்போ June, July around 4 to 5 months ஆக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிறோம். ஸோ இந்த படத்தை வந்து கண்டிப்பாக 2025 நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ லவ் டுடே மாதிரியே இந்த படம் நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாக அமையும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு pradeep ranganathanுடைய ப்ராஜெக்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் TN360 channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். This Tata signing off from Beach Karthik.